இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற காரியம் விக்கிரக ஆராதனை. கர்த்தர் கொடுத்த 10 கட்டளையில பிரதானமான 2 கட்டளைகள், என்னையன்றி வேறொரு தேவன் உனக்கு இருக்க வேண்டாம், ஒரு விக்கிரகத்தையோ சொரூபத்தையோ உனக்காக உண்டாக்க கூடாது அப்படின்னு ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நம்மில் அநேக விசுவாசிகள் யாரும் விக்கிரகத்தை ஆராதிக்கிறவர்களா இல்லை, அதெல்லாம் மனம் திரும்பிட்டோம். ஆனா அநேகருக்கு விக்கிரக ஆராதனை இணையான பாவங்களை குறித்த ஞானம் இல்லாம இருக்கிறோம். விக்கிரக ஆராதனைக்கு இணையான பாவங்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி இன்னைக்கு அறிந்து கொள்ள போகிறோம். 1 சாமுவேல் 15:23 வசனத்துல முரட்டாட்டம் விக்கிரக ஆராதனைக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முரட்டாட்டம் அப்படின்னா கீழ்ப்படியாமை, இணக்கமற்ற இருதயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துல, அதாவது 1 சாமுவேல் 15:23 சவுலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் அமலேக்கு விரோதமாய் சவுல் யுத்தம் செய்ய போகும்போது அமலேக்கியருடைய எந்த பொருட்களையும் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கும் போது சவுலும் தன்னோடு இருந்த மனுஷரும் தரமான நலமான மாடுகளை கன்றுக்குட்டிகளை அங்கிருந்து எடுத்துட்டு வந்து ஆண்டவரோட வார்த்தையை கீழ்ப்படியாம இருந்திருப்பாங்க. முரட்டாட்டத்தை இங்க அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. கொலோசியர் 3:5 வசனத்துல பொருளாசையை விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மத்தேயு 6:24 உலக பொருளுக்கும் தேவனுக்கும் நீங்க ஊழியம் செய்ய முடியாது, ஏதாச்சும் ஒரு காரியத்துக்கு தான் நீங்க ஊழியம் செய்ய முடியும், இல்லைன்னா ஒண்ணுத்த சிநேகிச்சு ஒண்ணு வெறுத்துருவீங்க அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கும். அதனால உலக பொருளே நான் சம்பாதிக்க கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆண்டவருக்கு நீங்க கொடுக்க வேண்டிய கனத்தையும் ஆண்டவருக்கு நீங்க கொடுக்க வேண்டிய நேரத்தையும் மகிமையும் சரியாய் கொடுக்கணும். ஆண்டவர் கொடுக்க வேண்டிய டைமை நீங்க ஒரு பொருளுக்கோ உலக ஆசைக்கோ கேளிக்கைக்கோ கொடுக்கக்கூடாது. ஆண்டவர் உங்களோட லைஃப்ல ஃபர்ஸ்டா வச்சிருக்கணும். அப்படி நீங்க ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ப்ரிவிலேஜை ஹானரை கொடுக்கல அப்படின்னா அது விக்கிரக ஆராதனை. இப்படி விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எபேசியர் 5:5 கலாத்தியர் 5:19-21 வசனம் சொல்லியிருக்கு, விக்கிரக ஆராதனைக்காரர்கள் தேவ ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 8வது வசனம், விக்கிரக ஆராதனைக்காரர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தக கடலில பங்குள்ளவர்களா இருப்பாங்க அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கு. விக்கிரக ஆராதனை செய்யலைனாலும் விக்கிரக ஆராதனைக்கு இணையான பொருளாசை முரட்டாட்டம் நம்ம அநேகருக்குள்ள இருக்கு. இன்றைக்கு உண்மையை மனம் திரும்பி இயேசுவின் ரத்தத்தினால நம் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டால் அவர் இரக்கமும் கிருபையும் செய்கிற தேவனாய் நம்மளை மன்னிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமீன்.